நாம் எப்போதாவது சிந்தித்துள்ளோமா? சக்ஷாத் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமர் ஏன் அவருக்கே வாழ்க்கையில் இத்தனை துன்பங்கள்? ஒரு ராஜகுமாரராக இருந்தும் வனவாசம், மனைவியை அடைந்தும் பிரிவு, அண்ணன் தம்பிகள் இருந்தும் போராட்டம் மட்டும் அவருக்கே ஏன்? இது ஒரு தண்டனை அல்ல, இது ஒரு பாடம் நமக்காக. கைகேயி வனவாசம் கேட்டபோது அவர் போராடவில்லை, அவர் கோபப்படவில்லை. மாறாக அவர் சிரித்தபடியே சொன்னார், அப்பாவின் வார்த்தை எனக்கு தர்மம். நீங்கள் சிந்தியுங்கள், அவர் அயோத்தியில் இருந்து விட்டிருந்தால் பொதுமக்களுக்கு இந்த ஆழ்ந்த எடுத்துக்காட்டு கிடைத்திருக்குமா? அயோத்தியில் அவர் ஒரு ராஜகுமாரர். வனத்தில் அவர் ஒரு தெய்வம் ஆனார். ஒரு வழிகாட்டி, ஒரு வீரர் ஆனார். இன்று நம்மால் துன்பங்களை ஏற்க முடியவில்லை. நாம் நம்புகிறோம், நான் பக்தன் என்றால் வாழ்க்கை எளிதாக இருக்க வேண்டும். ஆனால் ராமர் தானாகவே சுகத்தை விட்டுவிட்டார். ஏன்? ஏனெனில் வாழ்க்கையின் இலக்கு சுகமில்லை, தர்மம். ராமாயணத்தின் ஆழமான அர்த்தங்களை கற்றுக்கொண்டு எங்கள் ராமாயண சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறுபடி சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.